எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி முதல் வெள்ளி அன்று இதை எழுதி சமையலறையில் வையுங்கள், போதும் என்ற அளவுக்கு பணம் நகைகள் பெருகும். இந்த மாதம் சக்தி வாய்ந்த மாதம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதம் தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு மாதம். எந்த மாதத்தில் நம்ம வேலை பலு அங்கே போகணும் இங்கே போகணுன்றது பலுவை விட்டு உங்கள் உங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்மனை, அம்மன் வந்து எப்பவுமே நம்ம காமாட்சி அம்மன் ஊசி முனையில் நின்று தவம் புரிஞ்சவங்க, நம்ம உலகத்தையே காப்பவங்க. அவங்கள மா காமாட்சி அம்மனை நினச்சி நீங்கள் வணங்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அங் அங்காளம்மனை நினச்சி வணங்கலாம். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த அம்மனை வேணாலும் நினச்சிக்கலாம். அம்மன் மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வரலட்சுமி விரதமும் கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடியோட கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வரும். முடிஞ்ச அளவுக்கு வரலட்சுமி விரதம் அன்னைக்கு எனக்கு அந்த வரலட்சுமி விரதம்லாம் நாங்கள் நோன்புலாம் நாங்கள் எடுத்தது இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு தாம்பூலம் போட்டுட்டு போயிட்டு கோவிலுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு. அதை விட இன்னொரு விஷயம் ஒன்று செய்யலாம். என்னென்னா, இந்த சின்ன பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணாத வயசில் இருக்கிற குழந்தைங்கள் மேலே தான் அம்மன் வருவான்னு ஒரு அர்த்தமாகும். அதனாலேயே நம்ம விளக்கு வச்ச நேரத்தில் யாராவது சின்ன பிள்ளைங்க நம்ம வீடை தேடி வந்தாங்களே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். இந்த வருஷம் நம்மளுக்கு அருமையான அமோகமாக இருக்க போதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வளையல், ஒரு ட்ரெஸ்ஸு, அதுவும் ஏழை பிள்ளைங்க, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற ஏழை பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸு ஏதாவது ஒன்று உங்கள் கையால் முடிஞ்ச பூவு, வளையல், அந்த மாதிரி எது வேணாலும் வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் கொடுங்க. சாட்சாத் அம்மனே ரூபமாக வந்து வாங்கினதா அர்த்தம். முடிஞ்சால் நம்ம வீட்டுக்கு கூட்டு ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொடுத்து, ஒரு கேசரி நம்மளால் முடிஞ்சது கேசரி பண்ணி கொடுத்து நீங்கள் அந்த பிள்ளைங்களை வணங்குங்க. உண்மையாக சொல்ல, அதுக்காக அந்த பிள்ளைங்க காலை தொட்டு வணங்கணுன்றது அர்த்தம் கிடையாது. மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் தடவலாம், குங்குமம் வைக்கலாம் அந்த பிள்ளைங்க வந்துக்கிற பிள்ளைங்களுக்கு. தயவு செய்து சின்ன குழந்தைங்களோட கட்டை விரல காலை தொட்டு நம்ம வணங்கக்கூடாது. அந்த பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்தாலே நம்மளுக்கு நல்லது தான், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அதுமா கூப்பிடுங்க. நம்ம வீட்டுக்கு கூட்டு இந்த இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, ஒரு கிளிப்பு, பொட்டு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க. இல்லை அந்த பிள்ளைங்க வரமாட்டுறாங்க, நம்ம வீட்டுக்கு வரலைன்னா கூட நீங்களாக போய் தேடி போய் கொடுத்துட்டு வாங்க. அம்மா அம்மாவை நம்ம தானே தேடி போய் கொடுக்குறோம், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க.
சரி, இப்போ நான் இந்த விஷயம் எப்போ செய்யணும்? இது வந்து நீங்கள் அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு வச்சாலும் உங்கள் இஷ்டம். அப்படி இல்லைம்மா நான் பூஜை பண்ணுறேன் அந்த நேரத்தில் இதை நம்ம செய்யலாமா? ஏன்னா விளக்கேற்றி வச்சு தான் இதை நீங்கள் பண்ணணும். விளக்கு ஏ எரியும் பொழுது தான் நமக்கு அதற்குரிய நல்ல ஒரு அருமையான ஒரு அந்த இடம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும் நம்ம விளக்கேற்றுற இடத்துல. அதுக்காக தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, விளக்கேற்றுற வீடு விளங்கும், விளக்கேற்றுற வீடு நல்ல ஒரு முன்னுக்கு வருவதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற வீடு எப்படி சொல்கிறது, ஒரு அதிகமான ஒரு பிரச்சனை இல்லாமல் தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போயிடுச்சுன்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இது ஆடி வெள்ளிக்கிழமை நாளைக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. ரொம்ப சுலபமான விஷயந்தான் நான் இப்போ செய்ய போகிறது. ஒரு தட்டில் மஞ்சள் எடுத்திருக்கேன், அது கூட வந்து பன்னீரை விட்டு கலக்கிறேன். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பன்னீரை விட்டு கலக்குங்க. இது ஒன்றும் பெரிய லெவலில் நம்மளுக்கு காசாயிடாது. மஞ்சளை கலக்கிறதுக்கு மட்டும் பன்னீரை பயன்படுத்துங்க, தண்ணீரை ஊற்றாமல். ஏன்னா அந்த இடம் நம்மளுக்கு அந்த அதை நம்ம செய்ய போகிற விஷயம் பன்மடங்கு பலன் தரும். சரிங்களா? அடுத்தது இந்த மஞ்சள். நாம் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, சிம்பிளான விஷயந்தான் நான் சொல்லித் தருவேன் என் பிள்ளைங்களுக்கு. அதுவும் வீட்டில் பூஜை பண்ணுறது, வீட்டில் கோவிலில் சாதாரணமாக போய் ஏதாவது ஒன்று பண்ணுறது, சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதுவே நல்ல ஒரு பெரிய எஃபெக்ட் கொடுக்குதுமா, நல்லா இருக்குதுமா, நாங்கள் செய் நீங்கள் நீங்கள் சொல்கிறத செய்யும் பொழுது எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்குதுமா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ என்னென்னா வெள்ளை பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒயிட் பேப்பர் தான் வேணும், கோடு போட்ட பேப்பர் வேண்டாம். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம மோதிர விரலால் அந்த மஞ்சளை தொட்டுக்கிட்டு ஸ்ரீ அச்சயம் அப்படின்னு எழுதணும். ஸ்ரீ போடணும். முக்கியமாக ஸ்ரீ என்பது ஸ்ரீ அந்த சாட்சாத் மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. அம்மனையும் வணங்கணும், அதே சமயம் அந்த வரலட்சுமி, மகாலட்சுமி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி அப்படின்னு எந்த லக்ஷ்மி வேணாலும் நம்ம வணங்கலாம். இப்போ நம்ம பணத்துக்கு தான் கஷ்டம், பணத்துக்கு தான் பஞ்சமாக இருக்குது, பணத்தான் வறட்சியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்ரீ அச்சயம் என்ற வார்த்தையை நீங்கள் இதை எழுதுங்க. மனசு முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும். இப்போ எனக்கு என் வீடியோவை ஆண்களும் பார்க்குறீங்க, நீங்களும் அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், தவறு கிடையாது. இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் எனக்கு நிறைய கஸ்டமர் வரணும், நிறைய வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்ரீ அச்சயம்னு எழுதி, அதை விட இன்னொரு விஷயம், இந்த ஸ்வஸ்திக்கை நான் எப்படி போடுறேன்னு கொஞ்சோண்டு பாருங்கள். அந்த ஸ்வஸ்திக் போடுறதுல நம்ம எதுவாக இருந்தாலும் உள்ளே கூப்பிடணும். எந்த மகா எந்த மகாலட்சுமி எந்த விஷயமா இருந்தாலும் உள்ளே கூப்பிடணும், வெளியே தள்ளக்கூடாது எப்பவுமே. அந்த மாதிரி கீழேந்து மேலேருந்து உள்ளே கூப்பிட்டேன், அதே மாதிரி வெளியிலேருந்து உள்ளே கூப்பிட்டேன். அந்த வா அந்த கோடை பாருங்கள். இது வந்து ஒரு க நகை கடைக்காரர் எனக்கு இதை சொன்னாங்க, இந்த மாதிரி வெளியிலேருந்து கூப்பிடணும், அதேமாரி கிளாக் வைஸாக தான் இதை எல்லாமே நம்ம செய்யணும்னு சொன்னாங்க. இந்த ஸ்வஸ்திக்கும் அதில் நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இதை என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கே வைக்கணும், சமையலறைன்னு நான் போட்டிருக்கேன். இப்போ கடை வச்சுக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை வந்து நீங்கள் வீட்லேயே ஆகட்டும், சமையலறையில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைம்மான்னு நினைக்கிறவங்களாகட்டும், இது மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் மஞ்சள்லேயே இதை நான் போட்டுட்டேன். இது கூட பாருங்களேன், வெளியிலேருந்து தான் உள்ளே கூப்பிடணும். அந்த வளைவு வளைக்கிறது கூட வெளியிலேருந்து உள்ளே கூப்பிட்டிங்கன்னா அந்த பணமாகப்பட்டது ஈர்ப்பு தன்மை கொண்டு நம்ம வீட்டுக்குள்ளே வரும். நகைகள் சேர வேண்டும். நகைகள் ஒரு ஒரு காயினாவது நம்ம எடுத்து வைக்கணும். ஒரு கிராமாவது எடுத்து வைங்க. அந்த நேரத்துக்கு எத்தனை பவுன் ரெடி பண்ண முடியுமோ நம்ம சேர்த்து பிள்ளைங்களுக்கு நம்ம போட்டு கட்டி கொடுக்கலாம். அப்படி இப்போ நம்ம பிள்ளைங்க, எனக்கு பெண் பிள்ளை இல்லைம்மான்னா கூட பரவாயில்ல, சொத்து இப்போ ப பவுனு விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா சொத்து ஏகப்பட்டது ஆகும், சேரும் உங்களுக்கு. அந்த பொட்டு கூட கிளாக் வைஸாக வைக்கிறேன் பாருங்கள். மஞ்சளோட சேர்த்து அந்த குங்குமத்தையும் நம்ம வச்சுட்டு மண்ணை முருக வேண்டுங்க. மகாலட்சுமி தாயே என் கடன் அடைய வேண்டும். இந்த மாதிரி வாரம் வாரம் இதை செய்யுங்க. இதை நம்ம அப்புறம் எப்படி எப்படிம்மா இதை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மடித்து ஏதோ ஒரு குளம் கோ ஏதாவது குளம் இருக்குதா, இல்லை நீர்நிலைகள் எங்கன்னா இருந்துச்சுன்னா அதில் போட்டுடலாம். கடலுக்கு போனீங்கன்னா கூட அதில் போட்டுடலாம். ஏன்னா இது வந்து மகாலட்சுமியோட அந்த சின்னமாகப்பட்டது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு பண அபிவிருத்தியை உண்டு பண்ணும். இது காலை நேரத்தில் செய்யலாம், மாலை நேரத்தில் செய்யலாம், இரவு நேரத்தில் செய்யலாம், எப்போ வேணாலும். சுக்கிரன் ஹோரையில் கூட நீங்கள் இதை செஞ்சு நம்மளோட பூஜை அறையில் வைங்க, சமையல் அறையில் வைங்க, இல்லைனா பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பணம் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் காயினாக இருந்தால் கூட அதில் கொட்டி இது மேலே காயினை கொட்டி வைங்க. வைக்கும் பொழுது அது என்ன பண்ணுன்னா நல்ல உங்களுக்கு அபிவிருத்தியை காமிக்கும். அதை நம்ம திரும்பி திரும்பி ஸ்ரீ அச்சயம், அச்சயம் என்பது என்னென்னா அச்சய பாத்திரம் சொல்லுவாங்களா, அல்ல அல்ல குறையாதது, குறைவில்லாதது அந்த அச்சய பாத்திரம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பிள்ளைங்க வீடியோ பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஏதாவது ஒன்று விட்டுருந்தா கூட அதை கரெக்டாக கேட்குறீங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு எனக்கு அதில் சந்தோஷம்தான். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஏன்னா டவுட்டு கேட்கறதுனால எனக்கு ஒன்றும் அது ரிப்ளை பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணு வந்து என்ன பண்ணுதுன்னா சின்ன சின்ன எழுத்துக்கள் இப்போ தெரிய மாட்டேங்குது. அதனால் கண்ணாடி போட்டு தான் ரிப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இதை நீங்கள் சமையலறையில் வைக்கலாம், அடுப்பு மேலே கூட எழுதி வைக்கலாம். நான் இன்னொரு வீடியோவோட வாழ்க வளத்துடன் நான் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன்.